ஒவ்வொரு மேசராசிக்காரர்களுடைய வீட்டிலையும் நீங்க போய் உள்ள வந்துட்டு போயிட்டு வந்து பாருங்க. அது என்ன சொல்றதுன்னா மிகப்பெரிய ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி. ஒவ்வொரு மேசராசிக்காரர்களுடைய வீட்டிலையும் நிச்சயம் முருகனுடைய படம் இருக்கும். இருக்கா இல்லையா? ஒரு மேசராசிக்காரர்கள்ட்ட மேம்போக்காக பழகாம ரொம்ப க்ளோஸா நெருங்கி பழகி பாருங்க. உங்க மேல கோவப்படுவாங்க, தப்ப சுட்டி காட்டுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. மேசராசிக்காரர்கள்ட்ட ஒருத்தர் நட்பு செலுத்துவது என்பது கடினம். அப்படி நட்பு செலுத்தி விட்டால் ஜாதி மதம் இனம் மொழி கடந்து நேசிப்பவர்கள் மேசராசிக்காரர்கள். அவர்களுடைய வீட்டுல ஒரு தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா தலைவனை மதித்து தலைவனை பணிந்து தலைவனாகவே வாழக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்கள் கட்டாயம் வீட்டிலே பயன்படுத்த வேண்டிய 5 மூலிகைகள் இருக்கு. ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் நிச்சயமா வருடம் ஒரு முறையாவது அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை வணங்குவதுல ரொம்ப விருப்பமா இருப்பீங்க. அதுல குருவாழ்க குருவே துணை. மேசராசிக்காரர்கள் அப்படியே கோபக்காரவங்க, பொறுமை இழந்தவர்கள், ரொம்ப படபடப்பா முன்கோபப்படுவாங்க, சட்டுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேசராசிக்காரர்களை கண்டு சிலர் பயப்படுவது உண்டு. ஆனா ஒவ்வொரு மேசராசிக்காரர்களுடைய வீட்டிலையும் நீங்க போய் உள்ள வந்துட்டு போயிட்டு வந்து பாருங்க. அது என்ன சொல்றதுன்னா மிகப்பெரிய ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவோம்ல, அப்படி உங்க இடத்துல வரும். ஒரு மேசராசிக்காரர்கள்ட்ட மேம்போக்காக பழகாம ரொம்ப க்ளோஸா நெருங்கி பழகி பாருங்க. உங்க மேல கோவப்படுவாங்க, தப்ப சுட்டி காட்டுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. ஆனா கோபப்பட்டவர்கள் மீதே திரும்ப அன்பு செலுத்துவாங்க. இதுதாங்க அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளஸ். யார் மேல கோவப்படுறாங்களோ, யார் மேல அவங்க வந்து கடுமையா பேசுறாங்களோ, யாரை வெறுக்கிறாங்களோ அவங்கள மிகவும் நேசிப்பார்கள் மேசராசிக்காரர்கள். அவங்கள நேசிக்க அவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்க உடம்புல இருந்து அவங்க மேல செலுத்தக்கூடிய அந்த அன்பு கருணை எல்லாமே அப்படியே அதை புனிதப்படுத்தும். அதனாலதான் மேசராசிக்காரர்கள்ட்ட ஒருத்தர் நட்பு செலுத்துவது என்பது கடினம். அப்படி நட்பு செலுத்திவிட்டால் அந்த நட்பை விட்டு விலகுவது என்பது மிக மிக கடினம். வேணா பரிசோதனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு மேசராசிக்காரர்களுடைய வீட்டுக்குள்ளே நீங்க உள்ள போயிட்டு ஒரு அன்பை வந்து கிரகித்துட்டு அவங்களோட உட்கார்ந்து உணவருந்தி பேசி மகிழ்ந்து நீங்க வந்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட மன அழுத்த பிரச்சனையும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். காரணம் குரு பாக்யாதிபதியா வர்றதுனால. ஏன்னா அவர்களுடைய வீட்டுக்குள்ள ஒரு தெய்வீகம் இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்கள் இவ்வளவு ஒரு இறைவனுடைய அருட்கொடையை பெற்ற நீங்கள் இன்னும் சில பொருட்களை எல்லாம் வைப்பதன் மூலம் ஒரு பெரிய பேராற்றலை உங்களுக்கே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு மேசராசிக்காரர்களுடைய வீட்டிலையும் நிச்சயம் முருகனுடைய படம் இருக்கும். இருக்கா இல்லையா? அதுல கூடுதல் சிறப்பு என்ன தெரியுங்களா? உங்களுக்கு சூரியன் உச்சம் பெறதுனால பழனி மலை பின்னாடி இருக்கும், முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தோட முன்னாடி இருப்பார், வேலு இருக்கும், மயில் கீழே இருக்கும், கணபதி உட்கார்ந்து இருப்பார். அந்த மாதிரி ஒரு முருகன் படத்தை நீங்க வைங்க, உங்க பூஜை அறையில வைங்க. அப்புறம் உங்களுக்கு தலைவர்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சூரியன் உச்சம் பெறாரு.
ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் தன்னுடைய சமுதாய தலைவரையோ அல்லது கட்சி தலைவரையோ தன்னுடைய கொள்கை தலைவரையோ நிச்சயமா வீட்டுல தனக்கு குலதெய்வத்துக்கு நிகரா மதிப்பாங்க. ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து நேசிப்பவர்கள் மேசராசிக்காரர்கள். அவர்களுடைய வீட்டுல ஒரு தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா தலைவனை மதித்து தலைவனை பணிந்து தலைவனாகவே வாழக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். அவர்களுக்கு தலைவனாக இருப்பது ரொம்ப பிடிக்கும். சூரியன் உச்சம் பெறதுனால தலைமை பண்பு ரொம்ப பிடிக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அதனால நிச்சயம் உங்க வீட்டுல ஒரு தலைவருடைய படத்தை வைங்க. அடுத்து சனி பகவான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்க ரொம்ப கோபக்காரவங்க, பிடிவாதமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இரக்க குணம் வரும் பொழுது இறக்கப்பட்டவர்கிட்டே ஏமாறுற குணமும் உங்கள் இடத்துல இருக்கு. அதற்கு காரணம் தொழில் கிரகம் சனி, லாப கிரகம் சனி பகவான் உங்க வீட்டுல வந்து நீச்சம் அடைகிறதுனால. அப்ப சனிக்கு எது பிடிக்காது? சனி எது இருந்தா தொந்தரவு கொடுப்பாரு? அழுக்குகளும் சுத்தமில்லாத இடங்களிலும் சனி பகவானுடைய எதிர்மறை ஆற்றல் அதிகம் செயல்படும். அப்ப மேசராசிக்காரர்கள் ஈசனுடைய மூளை என்று சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில அழுக்கு துணிகளை வைக்காதீங்க. அந்த இடத்துல குப்பை தொட்டியை வைக்காதீங்க. அந்த குப்பை தொட்டியை திறந்த நிலையில் வைக்க கூடவே கூடாது. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் வீட்டுல செம்பருத்தி செடி வைங்க, உங்க கையினால வைங்க. மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திர நாட்கள்ல உங்க கையினால கொண்டுட்டு வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல ஒரு செடி வைத்து பராமரித்து வாங்க. அந்த செம்பருத்தி பூவை எடுத்து முருகன் இடத்துல வச்சு வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றிகள் குவிக்கும். அடுத்து பாருங்க, வாசனாதி திரவியங்கள்னு ஒண்ணு இருக்கு. நல்ல எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் நல்ல நறுமணங்கள் மாற்றி அமைக்கும், நல்ல தெய்வீக பேராற்றலா அந்த இடத்துல கொண்டுட்டு வரும். அப்படி மேசராசிக்காரர்கள் கட்டாயம் வீட்டிலே பயன்படுத்த வேண்டிய 5 மூலிகைகள் இருக்கு. அதுல முக்கியமான மூலிகை அப்படின்னு சொல்லும்போது கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, குருவேர், வாயுலிங்கம், பற்படகம், இது ஐந்துமே நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. உங்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த சாம்பிராணி தூபத்தை இந்த பொருட்களோட நல்லா பவுடர் பண்ணி கலந்து தூபமிட்டுட்டு வாங்க. உங்க வீட்டுக்குள்ள அந்த புகையெல்லாம் பரவி அந்த புகை வெளியில் செல்லும் பொழுது உங்க தெருவே தெய்வீக நடமாட்டம் கொண்டதாக நிச்சயம் உங்கள் கைகளால் நீங்கள் தூபமேற்றும் போது இருக்குதா இல்லையான்னு பாருங்க. அந்த இடத்தை சுத்தி ஒரு நல்ல அதிர்வுகள் உண்டாகும். அடுத்து ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் நிச்சயமா வருடம் ஒரு முறையாவது அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை வணங்குவதுல ரொம்ப விருப்பமா இருப்பீங்க. அதுல அந்த அறுபடை வீட்டில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை முடித்த பின்பு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை கொண்டுட்டு வந்து உங்க பூஜை அறையில அவசியம் வைக்கணும். அடுத்து செய்யக்கூடாத விஷயம்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு தலைவர்களை ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப நடைமுறையில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்களுடைய படத்தையோ உங்களுக்கு பிடித்த குருமார்களுடைய படத்தையோ பூஜை அறையில அவசியம் வைக்கவே கூடாது. வரவேற்பறையில வைக்கலாம் அல்லது புனிதமான இடத்திலே வைத்துக் கொள்ளலாம்.
அது உங்களுக்கு தெய்வீக விஷயத்தை, நல்ல அதிர்வுகளை பிரச்சனைக்கு உள்ளாக்கும். அப்ப எந்த தலைவருடைய படத்தையா இருந்தாலும் வரவேற்பறையில வைங்க, இது உங்களுக்கு செல்வத்தை ஈட்டுத்தரும். மேசராசிக்காரர்கள் இடத்துல இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக சூழ்நிலை பிறர் இடத்துல கடத்துவதற்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அப்ப எல்லாருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை கடத்திட்டு நாங்க என்ன பண்றது, எங்க வீட்டுல செல்வம் வருவதற்கு என்ன வழி அப்படின்னு தானே கேட்குறீங்க. நிச்சயமா அது மாறணும். உங்க வீட்டுல நல்ல செல்வங்கள் வரணும். உங்களால எல்லாரும் நல்லா இருக்காங்க இல்லையா, அப்ப நீங்களும் நல்லா இருப்பீங்க. நிச்சயமா என்ன செய்யணும் தெரியுங்களா? 3 1 ரூபாய் நாணயங்கள். ஏன்னா அது ஒரு சில சூட்சம கணக்கு இருக்கு. அந்த 1 ரூபாய் நாணயங்களை கொண்டு போய் உங்க குலதெய்வ கோவில்ல வாசல்ல வைத்து மஞ்சள் நிற துணியிலே அந்த நாணயங்களை வைத்து குலதெய்வ கோவில் பிரசாதம் விபூதி குங்குமத்தை வைத்து நன்றாக முடிந்து கொண்டு உங்க வீட்டு பூஜை அறையில அல்லது நீங்க சின்ன தொழில் செய்தாலும் அந்த தொழில் செய்யும் இடத்திலே கல்லா பெட்டியிலே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பீரோல பரிசுத்தமான இடத்துல வைங்க. 3 தலைமுறைக்கு நீங்காத செல்வங்கள் ஏற்படும். ஆனா நட்சத்திரம் எதுன்னு இருக்கு, உங்களுக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அல்லது வியாழக்கிழமை, இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்க போய் அப்படி எடுத்து கொண்டாந்து வச்சு பாருங்க. 3 தலைமுறைக்கு செல்வம் சேரும். உங்களால உங்க பரம்பரையே நல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் குலதெய்வம் கோவில்ல வச்சு வேண்டி எடுத்துட்டு வந்து வீட்டுல வைங்க, தொழில் செய்யும் இடத்துல வைங்க, பெரிய மாற்றங்கள் வரும். நம்ம சும்மா ஏதாவது ஒரு தெருவுல போகும்போது ஏதோ ஒரு வேலை நிமித்தமா போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல இருந்து ஒரு கந்த சஷ்டி கவசமோ ஒரு கந்தகுரு கவசமோ உங்க காதுல விழுகுது அப்படின்னு சொன்னா நிச்சயம் அந்த வீடு ஒரு மேசராசிக்காரருடைய வீடாக இருக்கும். முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒன்று, ஒரு வேலோ ஒரு மயிலோ ஒரு சேவலோ ஏதோ ஒரு சிம்பிள் உங்க கண்ணுல கண்டிப்பா படும். ஒரு முருகப்பெருமானுடைய அருட்மந்திரம் உங்கள் காதிலே வந்து ஒலிக்கும். அப்ப மேசராசிக்காரர்கள் தினசரி எந்த விஷயத்தை செய்தாலும் சரி, வேலை தொழில் அத்துணையிலையும் நீங்க வெற்றி பெறுவதற்கு காலையில ஒரு முறை கந்த சஷ்டி கவசம், மாலையில் ஒரு முறை கந்த குரு கவசம், காலை மாலை கேட்டு பாருங்க. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, உங்களால அத்துணை பேரும் சந்தோஷமாக இருப்பார்கள். நன்றி. குருவாழ்க, குருவே துணை.